அனைவருக்கும் நமஸ்காரங்கள். எனது அருமை மிதுன ராசி நேர்களே, வரக்கூடிய 2024 உங்களுக்கு வைகாசி மாத பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க போறோம். உங்களுடைய 12ஆம் வீட்டில் குரு பகவானும் சூரியனும் சேர்ந்து அமர்கிறார். ஸோ பண விஷயத்துல சுப செலவுகள் அப்படிங்கிறது ஏற்படலாம். ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செலவு பண்ணுங்க. யார் அட்வைஸ் பண்ணாலும் சரி, யார் சொன்னாலும் சரி, செல்ஃபா நீங்க உட்கார்ந்து யோசிச்சு செய்யுங்க. திருமண வாழ்க்கை கண்டிப்பாக நல்லபடியாக போகும். குழந்தை பாக்கியம் அதிகமாக ஏற்படும். ஆன்மீக சுற்றுலா அதிகமாக இருக்கும். நிறைய அலைச்சல் இருக்கும். அதே மாதிரி புதிய வேலை வாய்ப்புகள் கட்டாயமாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்தில் சிறு சிறு சண்டைகள் வந்துட்டு போனாலும் அதை சமாளிக்கக்கூடிய தன்மை கண்டிப்பாக ஏற்படுங்க. மொத்தத்தில் இந்த மாதம் உங்களுக்கு நிறைய அனுபவபூர்வமான விஷயங்களை சொல்லிக் கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்க போகிறது. நன்றி, வணக்கம்.